இதான் பாஸ்.
கொட்டிலில் வளர்க்கப்படும் குதிரைகளை மட்டும்தான் நாம் சமகாலத்தில் பார்த்திருக்கிறோம். ஒரு காலத்தில் பல வகையான காட்டு குதிரைகள் பூமியின் பல்வேறு பகுதிகளில் இருந்துள்ளன. அந்த குதிரை இனங்கள் அனைத்தும் படிப்படியாக அழிந்துவிட அதில் தப்பி பிழைத்தவை ஷெவால்ஸ்கி வகை குதிரைகள். மத்திய ஆசிய பகுதிகளில் இந்த குதிரைகள் வாழ்ந்ததாக ஆய்வுகளில் தெரிய வந்துள்ளது. இவற்றை 19ஆம் ஆண்டில் ரஷ்ய புவியியலாளர் நிக்கோலி ஷெவாஸ்கி என்பவர் முதன்முறையாக கண்டுபிடித்துள்ளார். ஆனால் அப்போதே அவற்றின் வாழ்விடம் வெறும் மேற்கு மங்கோலியாவின் ஒரு பகுதியாக சுருங்கிவிட்டது. அங்கு காணப்பட்ட ஒன்றிரண்டு குதிரைகளும் காலப்போக்கில் அழிந்துவிட்டன. ஆனால் பூங்காக்களில் பராமரிக்கப்பட்டு வந்த இந்த வகை குதிரைகளை வைத்து அவற்றை இனப்பெருக்கம் செய்ய திட்டமிடப்பட்டது. அதன்படி வளர்க்கப்பட்ட குதிரைகளில் ஒரு ஆண் குதிரை மற்றும் 6 பெண் குதிரைகள் கஜகஸ்தான் நாட்டில் உள்ள 7000 சதுர கிலோமீட்டர் பரப்பளவு கொண்ட புல்வெளி பகுதியில் விடப்பட்டன. செக் குடியரசில் இருந்து விமானம் மூலம் இந்த குதிரைகள் அங்கு அழைத்து வரப்பட்டன. சுமார் 200 ஆண்டுகளுக்கு பிறகு கஜகஸ்தான் நாட்டில் இந்த குதிரைகள் மீண்டும் தடம் பதித்துள்ளன. அவை தாமாகவே தண்ணீர் உணவை தேடி பழகும் வரை தொடர்ந்து கண்காணிக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. அடுத்த 5 ஆண்டுகளில் மேலும் 40 குதிரைகளை அங்கு விட தீர்மானிக்கப்பட்டுள்ளது.
காலநிலை மாற்றம் தற்போது உள்ள வேகத்தில் தொடர்ந்தால் 10 ஆண்டுகளுக்கு பிறகு அண்டார்டிகா என்னவாகும்? இதனை மையமாக கொண்ட வீடியோ கேம் ஒன்றை உருவாக்கியுள்ளது சிலி நாட்டைச் சேர்ந்த பல்கலைக்கழகம் ஒன்று. சாண்டியாகோவில் உள்ள இந்த பல்கலைக்கழகத்தில் வீடியோ கேம்களுக்கென்று தனியாக ஒரு ஆய்வுக்கூடமே உள்ளது. பல வீடியோ கேம்களை உருவாக்கி கவனம் பெற்றுள்ள இந்த பல்கலைக்கழகம் தற்போது காலநிலை மாற்றத்தை மையமாக கொண்டு உருவாக்கியுள்ள வீடியோ கேம் ஆராய்ச்சியாளர்கள் மத்தியில் வரவேற்பை பெற்றுள்ளது. அண்டார்டிகா மெட்டவெர்ஸ் என இந்த விளையாட்டுக்கு பெயர் வைக்கப்பட்டுள்ளது. புவி வெப்பம் அதிகரிப்பால் அதிகம் பாதிக்கப்படும் பகுதியாக உள்ள அண்டார்டிகா 10 ஆண்டுகளுக்கு பிறகு எப்படி இருக்கும் என்பதை மையமாக கொண்டு புதிய வீடியோ கேம் உருவாக்கப்பட்டிருக்கிறது. பெரும்பாலான பனிமலைகள் கரைந்த நிலையில் பிளாஸ்டிக் கழிவுகள் சூழப்பட்ட இடமாக இதில் அண்டார்டிகா காட்டப்பட்டுள்ளது. இந்த கழிவுகளை நீக்குவதன் மூலம் இந்த வீடியோ கேமில் புள்ளிகளை பெறலாம். அண்டார்டிகாவின் தட்பவெப்பம், சுற்றுச்சூழல் பற்றி நடத்தப்பட்ட ஆய்வுகளின் அடிப்படையில் வடிவமைக்கப்பட்டுள்ள இந்த வீடியோ கேம் பருவநிலை மாற்றத்தால் ஏற்படும் பாதிப்புகளை ஒட்டுமொத்த உலகிற்கும் உணர்த்துகிறது என்றே கூறலாம்.
ஒரு பொருளை விற்பனை செய்ய வேண்டும் என்றால் அதனை குழந்தைகளுக்கு பிடிக்கும் வகையில் விளம்பரம் செய்ய வேண்டும் என்பார்கள். அதுவும் பெரியவர்களுக்குள் இருக்கும் குழந்தைத்தனத்தை தூண்டும் வகையில் இருந்துவிட்டால் அந்த பொருளின் விற்பனை அதிரடியாக இருக்கும். அப்படித்தான் அனிமீக்கள், டிஸ்னி படங்கள் எல்லாம் பல ஆயிரம் கோடிகளை வசூலித்து சாதனை படைக்கின்றன. இந்த பட்டியலில் கார்ட்டூன்களுக்கு தனி இடம் உண்டு. குறிப்பாக பெரியவர்களுக்கு தங்கள் குழந்தை பருவத்தில் பார்த்து மகிழ்ந்த கார்ட்டூன்கள் தொடர்பாக எந்த செய்தி வந்தாலும் மலரும் நினைவுகளால் உற்சாகமாகி விடுகிறார்கள். அந்த வகையில் ஹாங்காங்கில் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை வரவேற்பை பெற்றுள்ளது டோரிமான் கேபிள் கார் சேவை. ஜப்பானில் உருவாக்கப்பட்ட டோரிமான் கார்ட்டூனின் கருப்பொருளை வைத்து நாங் பிங் பகுதியில் கண்காட்சி தொடங்கியுள்ளது. இங்கிருந்து டங் சுங் என்ற இடத்தை இணைக்கும் வகையில் கேபிள் கார் சேவை அமைக்கப்பட்டுள்ளது. டோரேமான் பொம்மை போன்ற இருக்கைகள் கொண்ட இந்த கேபிள் கார் சேவை பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது.
கடல் வழி பயணம் இல்லாமல் போயிருந்தால் இப்போது இருக்கும் அமெரிக்காவே இல்லாமல் போயிருக்கும். கடல் மூலமாக பயணித்த போதுதான் பல நாகரிகங்கள் கண்டறியப்பட்டன. அதன் மூலம் நடந்த வணிகம், கலாச்சார மாற்றங்கள் தான் தற்போது நாம் வாழும் உலகை உருவாக்கியுள்ளது. அப்படிப்பட்ட கடல் வழி பயணத்தில் பல தோல்விகளும் நடந்திருக்கின்றன. டைட்டானிக் போன்று சொகுசு கப்பல் விபத்துகளை பற்றி நாம் அதிகம் கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் பண்டைய காலங்களில் பெரிதாக தொழில்நுட்ப வசதிகள் இல்லாத போது மாலுமிகள் சென்ற கப்பல்கள் பல கடலில் மூழ்கின. அதுபோன்று விபத்துகளில் சிக்கிய கப்பல்கள் குறித்து தொடர் ஆராய்ச்சிகள் நடந்து வருகின்றன. அவ்வாறு கடந்த 2022ஆம் ஆண்டு நடத்தப்பட்ட ஆய்வில் தெற்கு சீன கடல் பகுதியில் பழங்கால கப்பல்கள் சேதமடைந்த நிலையில் இருப்பது தெரியவந்தது. 2 ஆண்டுகளாக அந்த இடங்களிலிருந்து பொருட்கள் மீட்கப்பட்ட நிலையில் அந்த கப்பல்கள் 1368 முதல் 1644 வரை சீனாவை ஆண்ட மிங் இன மக்களுடையவை என்பது தெரிய வந்துள்ளது. செரமிக் சிலைகள், நத்தை ஓடுகள், மான் கொம்புகள் என 900க்கும் மேற்பட்ட பழங்கால பொருட்கள் கடலுக்கடியில் இருந்து எடுக்கப்பட்டுள்ளன. சுமார் 1500 மீட்டர் ஆழத்தில் இருந்து மீட்கப்பட்டுள்ள இந்த பொருட்கள் அந்த நாட்டின் வரலாறு தொடர்பான ஆராய்ச்சியில் முக்கிய பங்காற்றும் என ஆராய்ச்சியாளர்கள் தெரிவிக்கிறார்கள்.
இன்றைய.